Sri Janani Jothidam YouTube channel, பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி.
குருவே துணை. Sri Janani Jothidam யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இன்றைய பதிவில் எட்டாம் இடம், எட்டாம் இடத்தில் நின்ற கிரகம் ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம், எட்டாம் அதிபதி லக்னாதிபதி இவர்களை வைத்து இன்று ஒரு ஆயுள் சம்பந்தமான தெளிவான ஒரு விளக்கத்தை பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடம் என்பது மிக மிக மோசமான இடம் என்றும், அதுவே திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது ஜோதிட நூல்களில். அப்போ ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம், அதாவது அற்ப ஆயுள் இருக்கு, மத்தியம ஆயுள் இருக்கு, பூரண ஆயுள் இருக்கு. இதுல பாலரிஷ்டம் அப்படின்ற ஒரு நிலையும் இருக்கு. பாலரிஷ்டம்னா ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும், அற்ப ஆயுள் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும், மத்தியம ஆயுள் அப்படின்னா அறுபதுக்கும் மேல, பூரண ஆயுள் அப்படின்னா தொண்ணூறுக்கும் மேல. இது நான்கு நான்கு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒரு மனிதனுக்கு அற்ப ஆயுளா, பாலரிஷ்டமா, மத்தியம ஆயுளா, பூரண ஆயுளா, இது நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர லக்னம். சரம் அப்படின்னா மேஷம், கடகம், துலாம், மகரம். இது சர லக்னம், சர ராசி அப்படின்னு சொல்லலாம். இதில் உங்களுடைய லக்னம், ராசி, எட்டாம் அதிபதி உங்களுடைய லக்னாதிபதி, இது அனைத்தும் சரராசியில், அதாவது சரலக்னத்தில் அமைந்து விட்டால் பூரண ஆயுள். அடுத்தது ஸ்திர லக்னம். ஸ்திரம் அப்படின்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த நாலு ராசிகளும் ஸ்திரம். இந்த ராசிகளில் உங்களுடைய லக்னம், ராசி, எட்டாம் அதிபதி, லக்னாதிபதி இவர்கள் அமைந்து விட்டால் மத்தியம ஆயுள், அதாவது அறுபதுக்கு மேல வரைக்கும் சொல்லலாம். அடுத்தது உபயம், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இது உபய ராசிகள், உபய லக்னம். இதில் உங்களுடைய லக்னம், ராசி, அஷ்டமாதிபதி மற்றும் லக்னாதிபதி இவர்கள் அமைந்து விட்டால் இது வந்து அற்பாயுள் அப்படின்னு சொல்லலாம்.
அற்பாயுள்னா முப்பதுக்கு மேல அறுபதுக்குள்ள இது அற்ப ஆயுள். இதுல பாலரிஷ்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பன்னெண்டு வயசுக்குள்ளாரியே சிறு சிறு குழந்தைகள் வந்து தவறிடும். அதுக்கு பேர் பாலரிஷ்டம். பாலரிஷ்டத்துக்கு நிறைய ஜோதிட விதிகள் உள்ளது. இது போல உபய ராசிகளை லக்னம், ராசி, லக்னாதிபதி, அஷ்டமாதிபதி இவர்கள் அமைந்து பிறவி திசை அஷ்டமாதிபதி திசையோ பாதகாதிபதி திசையோ எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய திசையோ புத்தியோ நடக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் லக்னாதிபதி பலம் குறைந்து அஷ்டமாதிபதி பலம் பெற்று பாதகாதிபதி பலம் பெற்று திசை புத்தி நடத்தினால் பாலரிஷ்ட தோஷம் ஏற்படும். அடுத்தது லக்னத்திற்கோ ராசிக்கோ லக்னாதிபதிக்கோ இருபுறத்திலும் பாவக்கிரகங்கள் பாவக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன் இவர்கள் இருபுறத்திலும் லக்னாதிபதிக்கோ லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ இருபுறத்திலும் இப்படி பாவக்கிரகங்கள் நின்றால் இது வந்து பாவகத்தாரி தோஷம். அது ஒரு சில பேர் யோகம்னு சொல்றாங்க, அது எப்படி சொல்றீங்கன்னு தெரியல. ஒரு பாதிப்பு கொடுக்குதுன்னா அதுக்கு பேர் யோகம் இல்லை, தோஷம். என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், ஒரு பக்கம் சனி நிக்குது, ஒரு பக்கம் ராகு நிக்குது, இது பாவகத்தாரி யோகம் அப்படின்னு கேட்டார். அதுக்கு பேரே பாவம். அப்படி எப்படி அது வந்து யோகமா மாறும்? அது சுபகிரகம் என்றால் சுபகத்தாரி யோகம்னு சொல்லலாம். நிற்கக்கூடியது பாவகிரகம். சனி செவ்வாயும் இயற்கை பாவி. இவங்க ரெண்டு பேரும் ராசிக்கு ரெண்டு புறமும் நின்றால் இது பாவகத்தாரி தோஷம். இப்படி எல்லாம் கிரகங்கள் நின்று அவர்களுடைய தசாபுத்தி காலங்கள் நடந்தால் அந்த பன்னெண்டு வயதுக்குள் இது நடக்குது அப்படின்னா இதுக்கு பேர் பாலரிஷ்ட தோஷம். பாலரிஷ்ட தோஷத்துக்கு இன்னும் ஏகப்பட்ட விதிகள் இருக்கு. அதெல்லாம் நான் சொல்ல போனா சொல்லிட்டே போகலாம். ஆயுள் பாவத்தை கை வச்சோம் அப்படின்னா ஒரு நாள் பூரா சொல்லலாம். இதுல நாம ஒரு சில விஷயங்களை மட்டும் இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சரம், சிரம், உபயம் பார்த்தாச்சு. பாலாரிஷ்டத்துக்கு சந்திரன் மற்றும் லக்னம், லக்னாதிபதியை பார்த்தாச்சு. அதே போல எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக நீங்க இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கோ லக்னத்திற்கோ எட்டாம் இடத்தில் கிரக கூட்டுக்கள் இருக்கக்கூடாது. பாவக்கிரகங்களுடைய கூட்டுக்கள் இருக்கக்கூடாது. இதுல விதிவிலக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா குருவுக்கும் சனிக்கும் விதிவிலக்கு உண்டு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எட்டாம் இடத்துல இருந்துட்டாங்கன்னா ஆயுள் பலம் உண்டு.
ஏன்னா குரு நின்றாலும் சரி, குரு எட்டாம் இடத்தை பார்த்தாலும் சரி, அதே போல சனி எட்டாம் இடத்துல நின்னாலும் சரி, எட்டாம் இடத்தை பார்த்தாலும் சரி, ஆயுள் பலம் உண்டு. இந்த ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் அந்த ஆயுள் பாவத்துக்கு விதி விலக்கு உண்டு, மற்ற கிரகங்களுக்கு இல்லை. அப்போ ஒரு மனிதனுக்கு ஆயுள் சிறப்பா இருக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த லக்னம் லக்னாதிபதி பலமா இருக்கணும். லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெறலாம், கேந்திர பலம் பெறலாம், திரிகோண பலம் பெறலாம். லக்னாதிபதிக்கு இருபுறமும் பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது. அதே போல லக்னத்திற்கு இருபுறமும் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. இப்படி இருந்துச்சு அப்படின்னா பாம்பின் வாயில் மாட்டிய தேரை மீளுமா? அதுக்கு பேர் தான் பாவகத்தாரி தோஷம். ஒரு சில ஜோதிடர்கள் அது வந்து யோகம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. லக்னாதிபதிக்கு இருபுறமும் பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது, லக்னத்துக்கு இருபுறமும் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. எந்த லக்னமா இருந்தாலும் லக்னாதிபதி பலம் பெறலாம், அஷ்டமாதிபதி பலம் குறையணும். குறைஞ்சாதான் அவருக்கு வரக்கூடிய சிக்கல்கள் குறையும், பிரச்சனைகள் குறையும், பாதிப்புகள், உடல் ரீதியான பாதிப்புகள் குறையும். எங்க ஆயுள் ஸ்தானாதிபதி நீசம் பெறலாமா? தாராளமா நீசம் பெறலாம். லக்னாதிபதி பலம் பெறணும், சந்திரன் பலமா இருக்கணும். சந்திரன் தான் உடல்காரகன். லக்னம் லக்னாதிபதி தான் உயிர் புள்ளி. லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா பலம் குறைஞ்சிடும், அதாவது ஆயுள் பலம் குறையும். இப்போ லக்னாதிபதி கேந்திர பலம் பெறலாம், திரிகோண பலம் பெறலாம், ஆட்சி உச்சம் பெறலாம். இது சிறப்பான ஒரு நிலை, ஆயுளுக்கு பங்கம் இல்லாத ஒரு நிலை. அப்போ லக்னாதிபதி பலம் பெறும்போது அஷ்டமாதிபதி பலம் பெறலாமா? பலம் பெறலாம். எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் அந்த ஜாதகர் சமாளித்து விடுவார். ஆனா அஷ்டமாதிபதி பலம் பெற்றால் பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கத்தான் செய்யும். அப்ப லக்னாதிபதி பலமா இருக்கார் இல்லையா, அப்ப அந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடுவார். இதுவே லக்னாதிபதி பலம் குறைஞ்சி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சி நீசம் வக்ரம் இப்படி பலம் குறைஞ்சி இருபுறமும் பாவகிரகங்கள் நின்று அஷ்டமாதிபதி பலம் பெற்றால் அற்ப ஆயுள் ஜாதகம். அடுத்து எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஆயுளை பாதிக்குமா? எட்டாம் அதிபதியும் பாதகாதிபதியும் ஆயுளை பாதிப்பார்கள். ஆனால் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஆயுளை பாதிக்குமா என்ற ஒரு சந்தேகமும் இருக்கும். இதுல நீங்க தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டு அதிபதி மட்டும்தான் அந்த வீட்டினுடைய வேலையை செய்வார்.
மற்ற வீட்டு அதிபதி எட்டாம் இடத்துல போய் அமர்ந்தால் அந்த பலனை அவர்கள் செய்ய மாட்டார்கள். இப்போ பதினோராம் அதிபதி, அதாவது சரலக்கணத்திற்கு பதினோராம் அதிபதி பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதிக்கு மரணத்தை கொடுக்கக்கூடிய பவர் உண்டு. எட்டாம் அதிபதிக்கும் அந்த மரணத்தை கொடுக்கக்கூடிய பவர் உண்டு. இந்த ரெண்டு பேரும் மட்டும்தான் அந்த வேலையை செய்வாங்க. சரலக்கணமா இருந்தா எட்டு பதினொன்னு, ஸ்திர லக்னமா இருந்தா எட்டாம் இடம் மட்டும்தான் மாரகம் செய்யும். மற்ற எந்த வீட்டு கிரகமும் மாரகம் செய்யாது. அதே போல உபய லக்னம் ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் மாரகம் செய்யும். இந்த வீட்டு அதிபதிகள் மட்டும்தான் மாரகத்தை கொடுக்கக்கூடியவர்கள், மரணத்தை கொடுக்கக்கூடியவர்கள், ஆயுளுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடியவர்கள். இந்த வீட்டில் மற்ற கிரகங்கள் போய் அமர்ந்தால் அந்த பாதிப்பை, அதாவது ஆயுளுக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டார்கள். ஆனால் ராகு கேது அமர்ந்தால் அவர்களும் கொடுப்பார்கள். இப்போ நீங்க மேஷ லக்னத்தை எடுத்துக்கங்க, ஆயுளுக்கு சமமான பாதிப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானும் செவ்வாய் பகவானும் தான். அவங்க ரெண்டு பேரும் தான் ஆயுளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவார், மரணத்தை ஏற்படுத்துவார்கள். இது போக மற்ற கிரகங்கள் இருக்குது இல்லையா? புதன் புதன் இருக்காரு, சுக்கிரன், சந்திரன், சூரியன், குரு, இவங்கெல்லாம் எட்டாம் இடத்துக்கு போனா ஆயுளுக்கு பாதிப்பு கொடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை, கொடுக்க மாட்டாங்க. அவர்களுக்கு ஆயுளை எடுக்கக்கூடிய பவர் இல்லை. மேஷ லக்னத்துக்கு மரணத்தை கொடுக்கணும் அப்படின்னா செவ்வாயும் சனியும் இவங்க ரெண்டு பேருடைய புத்தி நடக்கணும், இல்லை அவங்களுடைய அந்தரமாவது நடக்கணும். திசையெல்லாம் வந்து மரணத்தை கொடுக்காது, கண்டிப்பா கொடுக்காது. ஒரு திசை நடக்குது அப்படின்னா பத்து வருஷம் நடக்கும், பதினஞ்சு வருஷம் நடக்கும், இருபது வருஷம் நடக்கிற திசையும் இருக்கு. ஆனா புத்தின்றது அப்படி இல்லை. ஆறு மாசம் நடக்கிற புத்தி இருக்குது, ஒரு வருஷம் நடக்கிற புத்தி இருக்குது, மூணு மூன்றரை வருஷம் நடக்கிற புத்தியும் இருக்குது. அப்போ மேஷ லக்னம் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய் சனி இவர்களுடைய புத்தி அந்தரம் வரணும். வந்தா மட்டும்தான் ஆயுளுக்கு சமமான கண்டங்களை ஏற்படுத்தும். மற்ற கிரகங்கள் அந்த இடத்தில், அதாவது எட்டாம் இடத்தில் போய் அமர்ந்தாலும் அவர்கள் மரணத்தை கொடுக்க மாட்டார்கள், வாய்ப்பில்லை. அப்படி ஏதாவது ஒரு ஜாதகம் இருக்குது, எனக்கு எட்டாம் இடத்துல மேஷ லக்னம், எனக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்குது, குரு புத்தியில் எனக்கு மரணம் மரணம் நடந்துருச்சு, அப்படி மரணம் நடந்த ஜாதகம் இருக்கா பாருங்க சொல்லுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
இல்ல புதன் எட்டாம் இடத்துக்கு போய் நின்னுட்டு புத்தி நடந்துச்சு, இந்த ஜாதகம் மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். எந்த ஒரு லக்னமா இருந்தாலும் எட்டாம் அதிபதி மரணத்தை கொடுக்கக்கூடியவர், பாதகாதிபதி மரணத்தை கொடுக்கக்கூடியவர். அதே போல இந்த பாதகஸ்தானத்துல ராகுவோ கேதுவோ நின்றாலும், எட்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ நின்றாலும் அவர்களும் மரணத்தை கொடுக்கக்கூடியவர்கள் தான், மாற்றமே இல்லை. எட்டாம் இடத்துல ராகு இருக்குதா, அந்த ராகு புத்தியில மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை அனுபவிக்கணும். பாதகஸ்தானத்துல ராகுவோ கேதுவோ இருக்குதா, அந்த புத்தி நடக்கும்போது மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை அனுபவிக்கணும். ஏன்னா ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. அவர்கள் எங்கு அமர்கிறார்களோ அந்த வீட்டினுடைய பலனை செய்வார்கள். அதனால எட்டாம் இடத்தில் மற்ற கிரகங்கள் நின்றால் மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்க மாட்டார்கள். எட்டாம் அதிபதியும் பாதகாதிபதியும் மற்றும் ராகு கேதுக்கள் எட்டு பதினொன்னுல உக்காந்தா, பாதகத்துல உட்கார்ந்தா அந்த பலனை செய்வார்கள். மற்ற கிரகங்கள் மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்க மாட்டார்கள். இப்ப எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பருடைய ஜாதகம் இப்போ பார்த்துருக்கணும். அவருக்கு அஷ்டமாதிபதி திசை நடக்குது. ரிஷப லக்னம், குரு திசை நடந்துட்டு இருக்கு. அவருக்கு இப்போ புதன் புத்தி, குரு திசையில குரு புத்தி முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் அனுபவிச்சார். அசிங்க அவமானம் வம்பு வழக்கு மறந்து வைப்பாங்க கண்டெல்லாம் அனுபவிச்சு வெளியே வந்தார். குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி, நல்ல தொழில் சிறப்பாக ஓடிட்டு இருக்கு. பாக்கியாதிபதி ரிஷப லக்னத்துக்கு பாக்கியாதிபதி, நிறைய பேர் பாதகாதிபதினு சொல்லுவீங்க. தயவு செய்து அந்த எண்ணத்தை மாத்திங்க. ரிஷப லக்னத்திற்கு, அதாவது ஸ்திர லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகம் செய்யாது. நான் சவால் விட்டு கூட சொல்லுவேன், ஸ்திர லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம், அது எந்த லக்னமா இருந்தாலும் சரி, ஸ்திர லக்னம், அந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியத்தை மட்டும் தான் செய்யும், பாதகம் செய்யாது. பாதகம்னா என்ன? உயிரை எடுக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு கிரகம் பாதகம், பாதகாதிபதி. அந்த வேலையெல்லாம் ஸ்திர லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் செய்யாது. சனி புத்தியில நல்ல ஓகோன்னு இருந்தாப்புல. இப்ப புதன் புத்தி குரு திசையில குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி முடிஞ்சு இப்ப புதன் புத்தி நடந்துட்டு இருக்கு. புதன் எட்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்கு. நான் அவருக்கு ஜாதகம் பார்க்கல, எட்டாம் இடத்துல ஜாதகம் பார்த்துருக்கும் போது எட்டாம் இடத்துல புதன் நின்று அதோடைய புத்தி நடக்குது இப்போ. அப்போ அவர் உட்கார்ந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய, சுக்கிரன் வாகனக்காரகன், வீடு வீடு வாங்கலாம் கட்டலாம், மண்மனை வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இது போன்ற விஷயத்தை நான் சொன்னேன். அதுவும் குறிப்பிட்ட நாள் போகணும், போனதுக்கு அப்புறம் தான் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினோராம் மாசம் தாண்டணும், அதுக்கப்புறம் தான் உன்னால அந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு. இப்ப அவருடைய கேள்வியும் அதான் சொன்னார், நான் வீடு கட்டணும், அதுக்காக தான் ஜாதகம் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நவம்பர் தாண்டிச்சுன்னா நீங்க ஆரம்பிச்சு செய்யலாம் அப்படின்னா இப்போ ஆரம்பிச்சு செஞ்சிட்டு இருக்காரு. ரெண்டு மாடி வீடு இப்போ கட்டிட்டு இருக்காரு. அப்போ எட்டாம் இடத்துல நின்ற அந்த புதன் ஏன் வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்குது? நின்ற நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், லக்னாதிபதி பிளஸ் ஆறாம் அதிபதி. அந்த ஆறாம் அதிபதியிடம் ஆதிபத்தியம் பெற்ற காரணத்தால் கடன் வாங்குறாரு. இப்போ கடன் வாங்கி அந்த வீட்டை கட்டிட்டு இருக்காரு. பொதுவாக எட்டாம் அதிபதி பாதகாதிபதி மற்றும் எட்டாம் இடத்தில் நின்ற ராகு, பாதகத்தில் நின்ற ராகு கேதுக்கள், இவர்கள்தான் ஒரு மனிதனுக்கு ஆயுளுக்கு சமமான கண்டத்தை கொடுக்க முடியும். மற்ற கிரகங்கள் எட்டாம் இடத்துல போய் நின்றால் உங்களுக்கு ஆயுளுக்கு சமமான எந்த பாதிப்பும் வராது. அடிச்சு சொல்லலாம் நூறு சதவீதம். ராகு கேது மற்றும் எட்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி இவர்கள்தான் மரணத்தை ஏற்படுத்துவார்கள். அதிலும் எட்டாம் இடத்துல ராகு இருக்கணும், இல்லைன்னா பாதகத்துல ராகு கேது ரெண்டு பேர்த்துல யார் வேணா இருக்கலாம். அந்த வீட்டு அதிபதியாக இந்த ராகு கேது செயல்படுவார்கள். இவர்கள்தான் அந்த பாதிப்பை, மரணத்துக்கு ஒப்பான பாதிப்பை கொடுப்பார்கள். ஆனால் மற்ற கிரகங்கள், மற்ற ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள், அவர் ஆறாம் அதிபதியாகட்டும் பன்னெண்டாம் அதிபதியாகட்டும், அவரெல்லாம் போய் எட்டுல உட்கார்ந்தா பாதிப்பு உயிருக்கு, அதாவது ஆயுளுக்கு சமமான பாதிப்பு கொடுக்க மாட்டாங்க. மருத்துவ செலவு வேணா கொடுக்கலாம், ஆயுளுக்கு பங்கம் இல்லை. இதுதான் எட்டாம் இடத்தினுடைய எட்டாம் இடத்தில் நின்ற கிரகத்தினுடைய பலன். ஒரு மனிதனுக்கு அற்ப ஆயுளா, மத்தியம ஆயுளா, பூர்ண ஆயுளா, இல்லை பாலரிஷ்டமா என்பதற்குண்டான சில விதிகளை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இது முழுசா சொல்லணும்னா ஒரு நாள் பத்தாது. இதை நீங்க பார்த்துக்கிட்டாலே போதும், உங்களுடைய மனதிற்கு ஒரு தெளிவான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிடும். அதனால எட்டாம் இடத்தில் நிற்கக்கூடிய கிரகத்தை கண்டு தயவு செய்து பயப்பட வேண்டாம். அந்த எட்டாம் அதிபதி புத்தி நடக்குதுடா அப்படின்னா மட்டும் அதை மட்டும் பாருங்க. அதுக்கு உண்டான பரிகாரம் என்னவோ அதை செஞ்சு. ஆயுள் பயம் இருக்குது அப்படின்னா மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுங்க, ஆயுள் ஹோமம் பண்ணுங்க, யமதர்மர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஊர் காவல் தெய்வம், எல்லை தெய்வம் அது போன்ற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த ஆயுள் பயம் நீங்கும், கண்டிப்பாக நீங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.